வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலிலே வட தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி ஆந்திர பிரதேசம் ஒடிசா பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கு. மேலடுக்கில் இருந்தது ஒட்டுமொத்த கீழடுக்கு சுழற்சியாக ஆந்திர பிரதேசம் ஒடிசா கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கு. இதனிடையே ஹாங்காங் கரையை கடந்து கொண்டிருக்கூடிய வைப்பா புயல் செயலிழந்து வங்கக்கடலின் வடக்கு பகுதிக்கு வரக்கூடிய நாட்களில் இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் வந்து இறங்க போகுது. வங்கக்கடலில் செயலிழந்த ஒரு காற்று சுழற்சியாக ரெண்டும் ஒன்றிணைந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி அது வடக்கு வங்கக்கடற்பகுதியிலிருந்து ஒடிசா, சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிரா வழியாக மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தான் நோக்கி நகரப்போகுது. இந்த மாத இறுதி வரை நடைபெறக்கூடிய மாற்றம் இது. இதனால எப்படி மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவிலே நல்ல மழை, கனமழை பொழிவை கொடுக்கும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் அணைகள் நீர்பிடி பகுதியில் நல்ல மழை இருக்கும். இதில் நம்பர் ஒன் இடம் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகள் பிடிக்கும், மலைப்பகுதிகள் பிடிக்கும். குற்றால அருவியில் தடை விதிக்கும் மலையில நீர்வரத்து அதிகமாக இருக்கும். வரக்கூடிய இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதி வரைக்கும் குற்றாலத்தில் குளிப்பதற்கு தடை விதிக்கும் வகையில் மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். வட உள் மாவட்டங்கள்லையும் வடகடலோர மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை இருக்கும். கணவாய் பகுதிகளில் சாரல் அவ்வப்பொழுது எட்டும். வரக்கூடிய இருபத்தி நா இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் கொஞ்சம் நல்ல சாரல் எட்டும். டெல்டா மாவட்டங்களுக்கு பெரிதாக மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் வரக்கூடிய இருபத்தஞ்சாம் தேதி அந்த நிகழ்வு வட இந்திய நிலப்பகுதிக்குள்ள நகர தொடங்கும் பொழுது தெற்கு காற்று நுழைந்து உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டாவிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மாத இறுதி வரைக்கும் பெரிதாக மழை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், கேரள எல்லை பகுதிகளில், தென் மாவட்டங்களில் ஒரு மழை இருக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.